ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கொஞ்ச நாட்களாக என்னுடைய இருதயத்தில் ஒரு பாரமாக இருந்தது. ஏன் ஆண்டவரே தேசத்தில் இப்படியாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது? இன்னைக்கு அநேக குடும்பத்துல பார்க்கும்போது கண்ணீர், பிரச்சனை, போராட்டங்கள். இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பத்துலதான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஒரு சகோதரி வந்து பயங்கரமாக அழுது கொண்டு என்னுடைய குடும்பத்தில் இவ்வளவாக பிரச்சனையாக இருக்கிறது என்று சொல்லி என்று சொன்னேன். ஏன் அந்த மகள் நல்ல ஜெபிக்கிற மகள் தான். இது பார்க்கும் பொழுது இந்த காரியத்தை குறித்து நான் தேவனுடைய பாதத்துல நான் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தின வார்த்தைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் வாஞ்சிக்கிறேன். யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல இப்படியாக வாசிக்கிறோம். உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது? உங்கள் அவயங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா? ஏன் குடும்பத்துல போராட்டங்கள், ஏன் தேசத்துல யுத்தம் நடக்கிறது? பார்க்கும்போது இந்த தீய எண்ணங்களும் பேராசைகளும் தான். அப்போ இதன் விளைவாக தான் சண்டைகள் சச்சரவுகள்லாம் ஏற்படுது. இந்த சண்டைகளை தவிர்க்க மனிதர்கள் தங்கள் உள்ளங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையின்படி தங்கள் இச்சைகளை உள்ளடக்கி உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் வேதம் கூறுகிறது. மத்தேயு மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். இதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ இதயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஏனென்றால் நல்ல எண்ணங்களை விதைப்பதன் மூலமாக, அந்த பொல்லாத எண்ணங்களை தவிர்ப்பதன் மூலம் இதயத்தை தூய்மையாக வைத்திருக்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்றுல வாசிக்கிறோம். உன் இருதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அப்போ இதயத்துல முக்கியத்துவம் நம்முடைய எல்லா அம்சங்களும் பாதிக்கிறது அப்படின்னா, அதாவது இருதயத்துல நம்ம தூய்மையாக வைத்திருக்கும் பொழுது அந்த இருதயத்திலிருந்து வருகிற காரியங்கள் என்ன என்று மார்க் ஏழு இருபதுல வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ நம்முடைய இருதயம் நம்முடைய இருதயம் தூய்மையாக நல்ல எண்ணங்களோடு நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமாகவே மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக காணப்படுவோம். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ குடும்பத்துல சண்டை பிரச்சனை இருக்காது. இன்றைக்கு தேசத்துல ஏன் யுத்தங்கள் சண்டைகள் என்று பார்க்கும்போது அந்த தீய எண்ணங்களும் பேராசைகள் தான். அதுதான் பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்க்கும் பொழுது, பல ராஜாக்களுடைய காலத்துல பார்க்கும் பொழுது அவர்கள் தேவனை நோக்கி பார்த்தார்கள். இப்போ தேசம் அமைதியாகவும் இளைப்பாறுதலாகவும் இருந்தது என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ரெண்டு நாளாகமம் பதினான்கு ஆறில வாசிக்கிறோம். தேசம் சமாதானமாய் இருந்தபடினால ஆசா அரணான நகரங்களை கட்டினான். ராஜாக்கள் தேவனை நம்பி கீழ்ப்படிந்த போது தேசம் அமைதியை கண்டது. ஆமென், அல்லேலூயா. எனவே பழைய பழைய ஏற்பாட்டு ராஜாக்கள் எல்லாம் தேவனை நோக்கி பார்த்து கர்த்தருக்கு கீழ்ப்படியும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, உலக ஆசை அல்ல, உலக பேராசை அல்ல, உலக எண்ணங்கள் அல்ல, அவர்கள் கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியும் பொழுது அதான் தேசம் அமைதலாய் இருந்தது, பாதுகாப்பாய் இருந்தது. இந்த கிருபைதான் நம்முடைய குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் தேவன் அருள் செய்வாராக. நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும், நம்முடைய இருதயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளும் பொழுது சண்டை பிரச்சனை எதுவுமே இருக்காது. அந்த குடும்பம் அமைதியாக காணப்படும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபை நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் அருள் செய்வாராக. ஆமென், ஹல்லேலூயா.